ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய book collection தான் பார்க்க போகிறீங்க. நான் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்க ஆரம்பித்ததுலேருந்து நான் என்னென்ன புக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது வந்து நிறைய பேருக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது நான் வந்து என்னென்ன என்னென்ன பண்ணக்கூடாது, என்னென்ன புக்ஸ்லாம் வந்து நீங்கள் ப்ரிண்ட் அவுட் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஎன்பிஎஸ்சி படிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து இந்த வீடியோ பாருங்கள். ஏன்னா நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் அது அப்போ தான் கொஞ்சம் சர்ச் பண்ண ஆரம்பித்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு நீங்கள் ப்ராப்பராக வச்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இப்போ வரைக்கும் நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஐடியாஸை உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். இது வந்து என்னோடய book collection பிடிஎஃப் ஏகப்பட்டது. நான் ப்ரிண்ட் அவுட்டு நான் பண்ண மொதல் தப்பு நிறைய ப்ரிண்ட் அவுட் போட்டு வச்சுருந்தது, அதுதான் தப்பு. இப்போது ஒரு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, அங்கே வந்து சிலது தெரியாது சிலது இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு நானே புக்கை புக்கை பார்க்காமலே பல விஷயங்கள் வந்து இதை பார்த்தா அது இதுக்கு இது இதில் இதில் இல்லை போல இருக்குது, இதில் நிறையா இருக்கும், இதை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ப்ரிண்ட் அவுட் போட்டு வச்சுட்டேன். நான் கண்டிப்பாக நான் நீங்கள் வந்து இப்போ பிகினராக இருந்தீங்கன்னா அதெல்லாம் நீங்கள் தப்பு பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நான் எப் ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணது பார்த்திங்கன்னா Suresh IAS academy புக்லேருந்து தான். நானும் பார்த்திங்கன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன பிள்ளைங்கள்ட்ட எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக புக்கெல்லாம் கலெக்ட் பண்ணேன். ஒவ்வொரு ஒவ்வொரு புக்கும் இருக்கும். ஒவ்வொரு புக்கு வந்து இன்னும் ரெண்டு மூணு பேர் டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாங்கிட்டு போயிருப்பாங்க போல இருக்குது. அப்புறம் ஸ்கூல்லேயே வாங்கி வச்சுருக்கேன்னு சொன்னாங்க. எனக்கு எப்படின்னு எதுன்னு தெரியல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படியே புக்கெல்லாம் ஸ்கூல் புக்கெல்லாம் கலெக்ட் பண்ண ஆரம்பித்தேன். இப்போது சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்ம் இருக்கும், செகண்ட் டேர்ம் இருக்காது, அந்த மாதிரிலாம் இருந்தது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நைன்த்து டென்த்து அப்படியே வந்துருச்சு. அப்புறம் வந்து eleventh twelfth book Tamil book Tamil book மட்டும் எனக்கு கரெக்டாக ப்ராப்பராக கிடச்சிது. சோஷியல் சயின்ஸ் ஜிகேக்கு வந்து நான் என்ன பண்ணேன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து என்ன பண்ணலாம், இப்போ புக்கு வாங்கி படிக்கிறதுக்கு வந்து அதுவும் வந்து நம்ம நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சிந்து சமவெளின்னா இப்போ நைன்த்தில் ஒன்று இருக்கும், சிக்ஸ்த்தில் ஒன்று இருக்கும், லெவன்த்தில் ஒன்று இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு ஒரு புக்காக நம்ம கலெக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் அதெல்லாம் வந்து பண்ணல. ஃபஸ்ட்டு எனக்கு எதுவுமே தெரில. நம்ம வந்து நான் வந்து ஒரு ஸ்டடி பேட்சில் ஆன்லைன் பேட்சில் ஜாயின் பண்ணிட்டேன். அவங்க வந்து நிறைய பிடிஎஃப் போட்டு கொடுத்துருந்தாங்க. அப்போ என்னென்னு எனக்கு தெரியலை. இப்போ சிந்து சமவெளின்னா அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வீடியோ, அந்த வீடியோவில் நிறைய ப்ரிண்ட் அவுட், அது கீழே ப்ரிண்ட் அவுட் போடுவாங்க. அதனால் நான் வந்து அதெல்லாம் போட்டு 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 வச்சுருந்தேன். சரின்னு சொல்லிட்டு அப்புறம் டெஸ்ட்டெல்லாம் போடும்போது ஒரு சில விஷயங்கள் இல்லாமல் போயிடும். இப்படியே இருக்கும்போது எனக்கு வந்து என்னடா அது இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து Suresh I A S book academy, Athiyaman academy அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அகாடமி இருந்துச்சு. அதில் சர்ச் பண்ணி பார்த்தம்போது எனக்கு அஃபோர்டபுளாக இருந்தது வந்து சுரேஷில் தான் இருந்துச்சு.
அதில் வந்து ரிவ்யூலாம் பார்த்தேன். சரி நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் அப்புறம் அதை ஆர்டர் பண்ணேன். ஏன்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து இப்போது suresh I A S அந்த அகாடமி புக்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டென்ட் எல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து சிந்து சமவெளியில் நைன்த்தில் வந்து உங்களுக்கு எது வருமோ ஒன் பாயிண்ட் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து ஆரம்பிக்குதா, அப்போ அது மட்டும் தான் உங்களுக்கு இருக்கும். ஒரு சில லெசன்ஸும் இருக்காது. இப்போது புக்கே கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் suresh I A S புக்கை அகாடமி புக்கை வாங்கிக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கூல் புக் வச்சு படிக்கிறீங்க அப்படின்னா அதுவும் கூட ஓகே தான். அதுக்கு வந்து இதில் சுரேஷ் அந்த அந்த அகாடமி புக்கில் வந்து உங்களுக்கு புக் பேக் இருக்காது. அதுவுமே உங்களுக்கு கொஞ்சம் ட்ராபேக் தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓகே தான். இப்போ உங்களுக்கு புக் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் அந்த புக் வாங்கி படிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கு சிக்ஸ்த்து தமிழ் அந்த மாதிரி இருக்குது. அதில் தமிழ் suresh I A S புக்கோட அகாடமி புக்கில் வந்து தமிழ் வந்துடும். ஆஇ அப்படின்னு சொல்லிட்டு த சிலபஸ் பேஸ்டாக உங்களுக்கு தமிழும் வந்துடும். அப்புறம் பொது அறிவு, பொது அதாவது புக்கு, அதாவது சாரி கொஷின் ஆன்சர் ஃபுல்லாக ப்ரீவியஸ் இயர் கொஷின் ஃபுல்லாக வந்து புக்காக போட்டிருப்பாங்க. அதுவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு வரி வினாத்தாள்னு சொல்லிட்டு அது போட்டிருப்பாங்க. அது வந்து உங்களுக்கு அவ்வளோ ஒர்த்து கிடையாது. ஏன்னா போட்டிருக்காங்க, ஏன்னா எல்லா க கண்டென்ட்டும் அதில் இருக்கும். ஆனால் குட்டி குட்டியாக இருக்கும். நம்ம வந்து படிக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு இதெல்லாம் இருக்குமா இதெல்லாம் வருமா அப்படிங்கிற மாதிரி படிப்போம். ஆனால் பார்த்திங்கன்னா எல்லா கண்டென்ட்டுமே முக்கியம்தான் இருக்கும். அப்படி படிக்கும்போது புக்கை பார்த்து படிக்கிறது தான் நல்லது எனக்கு தெரியுது. இந்த தமிழ் புக்கை பார்த்து படிக்க, தமிழ்லாம் படிக்கிறோன்னா தமிழ் புக்கை பார்த்து படிக்கிறது தான் ரொம்ப நல்லதாக எனக்கு தெரியுது. இதில் வந்து பார்க்குறது வந்து அவ்வளோக்கு எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் எனக்கு எனக்கு வந்து ஓல்டு புக்கு எனக்கு இல்லை. இப்போது சிலபஸ் வைஸாக நம்ம ஒவ்வொரு இப்போது டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுறோன்னா சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து அப்படின்னு தானே போவாங்க. அப்போ அப்போ நான் ஓல்டு புக்குக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்கல. சரி பிடிஎஃப் வச்சு நம்ம படிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா படிச்சுட்டே இருப்பேன். ஃபோனை வந்து அப்படியே த உழுகும், அவ்வளோ தூக்கத்துலேயே தூங்கிடுவேன் ஃபோனை வச்சு படிக்கும்போது. அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போது அதியமானில் ஆர்ட்ரு பண்ணியிருக்கேன். அதியமானில் ஆர்ட்ரு பண்ணி தான் அந்த புக்கு வந்து பார்த்திங்கன்னா அதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ suresh I A S book அகாடமியோட book வந்து டூ தௌசண்ட்குள்ளே வந்துச்சு நான் ஆர்ட்ரு பண்ணும்போது. இப்போது எவ்வளோன்னு எனக்கு தெரியலை, நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இது Athiyaman I A S book I A S புக்கில் வந்து சூப்பர் ஒர்த்துங்க, நல்லாயிருக்கு. கண்டென்ட்டும் நல்லாயிருக்கு. உள்ள புக் பேக்கு எதுவுமே மிஸ் பண்ணல அவங்க. எது வேண்டானோ சும்மா சும்மா இந்த கொஞ்சம் வள வள கொல கொலன்னு இருக்குது அதெல்லாம் வந்து உங்களுக்கு வராது. வராது எதுவோ அதை வந்து கட் பண்ணிட்டாங்க. மீதி எல்லாமே இருக்குது. ஆனால் பிளாக் அண்ட் ஒயிட் தான் இருக்கும். ஆனால் சூப்பராக இருக்குது. நான் படிச்சுட்டேன். நைன்த்து கொஞ்சம் படிச்சிருக்கேன், டென்த்து கொஞ்சம் படிச்சிருக்கேன். ஓகே தான் அது. டென்த்து ஓல்டு சொல்கிறேன், ஓல்டு புக்கு தான் நான் அதில் ஆர்டர் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது அப்புறம் என்ன சிறப்பு தமிழ், இப்போ சிறப்பு தமிழ் ஆட் பண்ணியிருக்காங்கல்ல, அதுவும் சேர்த்து மொத்தம் ரெண்டு புக்குமே சேர்த்து எனக்கு வந்து எவ்வளோ வந்துச்சுன்னா ஆயிரத்தி நாற்பது ரூபா கொரியர்ஸு கொரியர் சர்வீஸோடு சேர்த்து. இப்போ போன வாரம் தான் அதோட இது கூட ஷார்ட்ஸ் கூட கொஞ்சம் போட்டிருப்பேன். அப்புறம் அது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா sais academy previous year question previous question பார்த்திங்கன்னா அதுவும் பார்த்திங்கன்னா வந்து அதுவுமே ஆர்டர் பண்ண போன வருஷம் போன வருஷம் ஆர்டர் ஆர்டர் பண்ணேன். சரி, என்னென்னா நம்ம படிக்கிறோம், படித்து படித்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து அந்தந்த இதுக்கு நம்ம போட்டு பார்ப்போம், நமக்கு தெரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா நான் வந்து எதுவுமே படிக்கலை. அதனால் உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, மெட்டீரியலை வாங்கி குமிக்காதீங்க. என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம வாங்கிக்கணும். அதாவது ஸ்கூல் புக்கு உங்களால் கலெக்ட் பண்ண முடிஞ்சுச்சுன்னா கலெக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஆர்டர் பண்ணி கூட வாங்கிக்கலாம். தமிழ் புக்கு க மஸ்ட்டு கண்டிப்பாக வேணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒன்லைனர் வந்து பிடிஎஃப் போட்டு போட்டிருந்தேன். அதை வச்சு தான் கொஞ்சம் படித்தேன். அதை வச்சு தான் கொஞ்சம் சிலபஸும் நான் கவர் பண்ண முடிஞ்சுது. அதுக்கப்புறம் புக்கை பார்த்து படிக்கவும் நான் புக்கை பார்த்து இப்போ நான் படிச்சுக்கிறேன். ஜிகே மட்டும் நான் Suresh IAS academy புக்கை படிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து பழைய ஓல்டுக்கு அதியமான்லேருந்து புக் வாங்கணும்னு சொன்னேன் இல்லையா, அந்த புக்கு நான் வாங்கிக்கிட்டேன். அந்த புக்கு ஒர்க் ஒர்த்தாக இருக்குது. சிறப்பு தமிழுக்கு அதியமான் புக்கே படிச்சுக்கிறேன். இதுதான் நான் தமிழுக்கு நான் படிக்கிறது. ஜிகேக்கு வந்து பார்த்திங்கன்னா Suresh IAS academy book தான் படிச்சுட்ருக்கேன். அதுலேயுமே நான் டெஸ்ட் பேடில் ஜாயின் பண்ணியிருந்தேன்ல, சந்தோஷ் மணி அகாடமி, அது சூப்பர் ஒர்த்து தாங்க. ஆனால் நான் தான் அதை நான் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு விவிடிஎன்பிஎஸ்லேருந்து புக் வாங்கியிருந்தேன். அதுவும் வந்து உங்களுக்கு எதுவுமே கண்டென்ட்டு, அதாவது கண்டென்ட்டு குறையாமல் அதுலேயும் வந்து உங்கள் ஒன்லைனராக உங்களுக்கு கொஷின் பேப்பர் கொஷின் பேங்க் மாதிரி இருக்கும். அதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் என்ன படித்தாலும் நீங்கள் தமிழ் புக்கை வந்து புக்கில் படிக்கணும், ஸ்கூல் புக்கில் படிக்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த டெஸ்ட் மா டெஸ்ட் மாதிரி நம்மளே ரீகால் பண்ணுறதுக்காக அந்த புக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா Suresh I A S book academy book okay. Sais academy வந்து நம்ம படித்து முடிச்சுட்டு நம்ம டெஸ்ட்டு போடுறோம் அப்படின்னா ஒரு பக்கம் நமக்கு ரிவிஷன் பண்ணுற மாதிரி இருக்கும் எல்லாத்தையும். அதனால் நம்மளையே வந்து இது பண்ணிக்கிறதுக்காக கொஞ்சம் ப்ரீவியஸ் கொஷின் கொஞ்சம் நல்லாவே யூஸ் ஆகும். எப்படி கொஷின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிறதுக்கு. இதில் நான் வந்து அதை நான் வந்து அதிகமாக நான் யூஸ் பண்ணல. ஆனால் இனிமேல் தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் வாங்குறதா இருந்தால் இதெல்லாம் இப்போதைக்கு தேவை கிடையாது. சுரேஷில் அந்த I A S G K book, Tamil book, school book, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு தமிழ், இது மட்டும் வாங்கிக்கோங்க. பிடிஎஃப்லாம் நீங்கள் வந்து ப்ரிண்ட் அவுட் போட்டு நிறைய வேஸ்ட் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு புக்கில் நோட்ஸ் எடுத்து நம்ம படிக்க பார்க்கணும். நான் வந்து இது போக ஒன்லைனர் வேணும்னு சொல்லிட்டு அதையும் பிரிண்ட் போட்டு வச்சேன். அதுவும் தப்பு. வேலையை முடிச்சுட்டு நான் படிக்க உட்காரத்துக்கு ரொம்ப லேட் ஆகும். சரின்னு சொல்லிட்டு நோட்ஸ் எடுக்க முடியலையே, ரொம்ப நிறைய லென்த்தாக போதே அப்படின்னு சொல்லிட்டு நான் புக்லேயே ஒட்ட ஆரம்பிச்சிட்டேன். இதுவும் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஐடியா தான் இது. உங்களுக்கு ஜிகேலாம் வந்து ஒரே தொகுப்பில் கொடுத்துருவாங்க. சிந்துவெளி சமவெளினா ஃபுல்லாகவே கொடுத்துருவாங்க. மராத்தியன்னா அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக செவன் செவன்த்தா லெவன்த்தில் இருக்கா அது ரெண்டையுமே ஒட்டுக்கா கொடுத்துருவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் அதனால் நீங்கள் இப்போ வந்து ஒரு இப்போது ஜூலை மாதம் எக்ஸாம் நடக்க போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல, அதுக்கு உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து Suresh ஐஏஎஸ் புக் அகாடமி இல்லைனா அதியமான் இப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் புக்காக ஓவராலாக எல்லா புக்குமே கலெக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சிலபஸ் வைஸாக உங்களுக்கு கொடுத்துருவாங்க, டாபிக் வைஸாக கொடுத்துருவாங்க. ஆனால் ஒரு சில லெசன்ஸ் வந்து கண்டிப்பாக மிஸ் ஆகும், அது மட்டும் ஓப்பனாக சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கணியன் புக்லேருந்து ஒரு தௌசண்ட் ருபீஸுக்குன்னு சொல்லிட்டு அந்த புக்கும் நான் வாங்கியிருந்தேன். ஏன் கேட்குறீங்க, அதில் வந்து ஒரு அது ஒரு நாலஞ்சு கொஷின் எனக்கு கொஞ்சம் முன்னாடி இந்த ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் இருக்குல்ல, அது அப்படியே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அதனால் நான் அதுக்காக நான் வந்து வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதுலேயுமே சிலபஸ் வைஸாக உங்களுக்கு வந்து லெசன்ஸ் எல்லாமே இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து படிக்க முடியாது, கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ரொம்ப பெருசாக இருக்கும். மேக்ஸும் அப்படி தான். இப்போ யாராச்சும் நான் வீடியோஸ் தான் நான் பார்த்து கிருஷபா இதுலெல்லாம் ஒரு ஒரு பா ஒரு டாப்பிக்காக வந்து வீடியோஸ் பார்த்து ஒவ்வொரு நோட்டாக நான் போட்டு எழுதி வச்சுருந்தேன். அப்படியுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில கொஷின்லாம் ரொம்ப லென்த்தாக இருக்கும், நமக்கு போர் அடிச்சு போயிடும். ஒரு நிறைய வீடியோஸ் இருக்குது, அதாவது ஒரு ஒரு பார்ட்டுக்கே ஒரு டாப்பிக்கே ஒரு ஏழு எட்டு வீடியோஸ் இருக்கும். அதனாலவே நான் வந்து ஒ ஒவ்வொரு வீடியோஸும் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம், அது ஹவுஸ் ஒய்ஃபால் பார்க்க முடியாது இல்லையா? அதனால் நான் வந்து இது மாதிரி தான் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியுது. அதனால் கொஞ்சம் நேரம் எனக்கு போரும் அடிச்சிருது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உட்காந்து படிக்க முடியல, அதுதான் என்னோடய மெயின் தப்பு. ஆனால் என்ன பண்ணுறது, நமக்கு ஒரு வேலை வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும், படித்து தான் ஆகணும். அது ஒவ்வொரு வருஷமும் எனக்கு புரியுது. இருந்தாலும் நானும் இப்போது என்னோடய எஃபர்ட்டை கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் புக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு சில ஐ ஐடியாஸ் வந்து இந்த இதில் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மொத்தத்தில் பார்த்திங்கன்னா நீங்கள் அனாவசியமாக பிரிண்ட் அவுட் போடாதீங்க. பிடிஎஃப் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி நான் ஃபோனே பார்த்திங்கன்னா நிறைஞ்சு போயிருக்கும், ஃபுல் அண்ட் ஃபுல் T N P S சிக்கு தான். ஆனால் ஒன்றும் படித்த மாதிரி எனக்கு தெரியவே இல்லை. அதனால் நீங்கள் லிமிட்டடாக லிமிட்டடாக வச்சுக்கோங்க, எந்த படிக்கிறதுனாலும் லிமிட்டடாக வச்சுக்கோங்க. என்ன மாதிரிலாம் ரொம்ப அதிகமாக இது பண்ணாதீங்க. ரொம்ப காசு செலவு பண்ண வேண்டியதில்லை, ரொம்ப ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதில்லை. இது நல்லா இருக்குமா அது நல்லா இருக்குமான்னு தாவி தாவி ஓட வேண்டியதில்லை. நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சு படிக்கிறதா இருந்தால் படிங்க. அப்படி இல்லையா புக்லேயே அண்டர்லைன் பண்ணிக்கிறதா இருந்தால் அதையும் படிச்சுக்கோங்க. இதுதான் ஈஸி. திருப்பி திருப்பி படிக்கணும். நான் திருப்பி திருப்பி ரிவிஷன் பண்ணுறதில்ல, அதனால தான் நான் வந்து மார்க் கம்மியாகிறதுக்கு காரணம். அவ்வளோதான்.